கடலில் மீன் பிடிப்பாங்கல்ல, மீனவர்கள் மீன் பிடிக்க போவாங்க இல்லையா? என்ன கொண்டு போவாங்க கையில்? Very good, super. எங்கேயா பார்த்தீங்க நீங்கள்? நம்ம ஊரில் கடலே இல்லை, கரெக்டாக வலை கொண்டு போவாங்கிறீங்க. எங்கே பார்த்தீங்க? நம்ம ஊரில் காவேரி ஆறு தான் ஓடுது, விஜயகொண்டாங்க ஆறு தான் ஓடுது. வலை கொண்டு போவாங்க, கரெக்ட். ஆ, அழகாக சொல்லிட்டீங்க. வலை கொண்டு போவாங்க இல்லையா மீனவர்கள்? அப்படி போகிறப்ப அந்த கடற்கரையில் ஒரு திமிங்கலம் கரை ஒதுங்கி இருந்துச்சு, காயப்பட்டு. திமிங்கலம் எங்கே இருக்கும்? கடலுக்குள்ளே தானே இருக்கும், கடல் அடியில் இருக்கும், ஆழமான கடலில் இருக்கும். ஆனால் ஒரு திமிங்கலம் கரையில் காயத்தோடு திணறிட்டு இருந்துச்சு. இந்த க மீனவர் அப்படியே போகிறார். போனோடனே பார்த்தோன்னா ஒரு அந்த திமிங்கலம் அவரை கூப்பிட்டுச்சான். ஐயா மீனவரே மீனவரே கொஞ்சம் வாங்க பக்கத்தில், எப்படியாவது என்னைய கஷ்டப்பட்டு என்னைய கடலுக்குள்ளே இறக்கி விட்டுருங்க, என்னால் கடலுக்குள்ளே போக முடியல. இந்த தரையில் மீன் மீன் வந்து கடல் தண்ணிக்குள்ளே தானே இருக்கும், தரையில் போகிறது கஷ்டப்படும் இல்லையா, அது ஒரு காயப்பட்டிருக்குல்ல, அதனால் என்னை எப்படியாவது கடலுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட்டு விட்டுருங்க, தள்ளி விட்டுருங்கன்றது. இவர் ஒரு ஆள் தானே, எப்படி முடியும்? ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் சொல்கிறாருன்னு, சரி அப்போ நான் உங்களுக்கு உதவி பண்ணால் நீ எனக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்டிருக்கார். அப்போ திமிங்கலம் சொல்லிச்சான், என்ன சொல்லிச்சான்? நீங்கன்னு எங்கன்னைய பத்திரமா தண்ணிக்குள்ளே இறக்கி விட்டுட்டா நீங்கள் கேட்குற வரத்தை நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு. என்ன வரம்லாம் கொடுப்பியான்னு? என்ன வரம் வேணாலும் கேளு தரேன்ட்டான். ஆனால் ஒரே கண்டிஷன். என்ன கண்டிஷன்னா, என்ன கணக்கு என்ன கண்டிஷன் போட்டுச்சுன்னா, ஒரே ஒரு வரம் தான் கேட்கணும். ஆனால் ரெண்டு மூணு வரம் கேட்கக்கூடாது. நீங்கள் கேட்கறது ஒரு வரமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஒரு வரம் என்ன வரமாக இருந்தாலும் சரி, எனக்கு பங்களா வேணும்னு கேளு, மந்திரி பதவி வேணும்னு கேளு, பெரிய ஆஃபீஸராக வேணும்னு கேளு, இல்லாட்டி எனக்கு பத்து பிள்ளைங்க வேணும், எதுனாலும் சரி, ஒரே ஒரு கேள்வியாக இருக்கணும். அந்த ஒரே ஒரு கேள்விக்கு நான் உனக்கு வேண்டியதை செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சரின்ட்டு கஷ்டப்பட்டு அவர் மீனை தள்ளி வலையை போட்டு தள்ளி அப்படி இப்படி கொண்டு தள்ளி விட்டார், தண்ணிக்குள்ளே போட்டுட்டார். அதே மாதிரி இப்போ என் வரத்தை கேளுன்னு சொல்லியிருக்கிறார். இவருக்கு இந்த மீனவருக்கு குழப்பம் வந்துடுது, எந்த வரத்தை கேட்கறது அப்படின்ட்டு இந்த மீனவருக்கு டவுட் வந்துடுது. ஏன்னாக்க அவருக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, குழந்தைகள் இல்லை. குழந்தை வீட்டில் அவருக்கு குழந்தைகள் இல்லை. ஆக எனக்கு குழந்தை வர வேணும்னு கேட்கலாமா அப்படின்னு யோசனை. அவருக்கு சொந்த வீடு இல்லை, கடற்கரையில் குடிசை போட்டுக்கிட்டு தான் வச்சுட்டு வந்தார். ஆச்சா, அதனால் வீடு சப்போஸ் வீடு வேணும்னு கேட்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம். குழந்தை வேணும்னு கேட்குறதா இல்லை வீடு வேணும்னு கேட்குறதா அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா அவருக்கு அம்மா அப்பா உண்டு. அந்த அவங்க அம்மாவுக்கு கண்ணு தெரியாது. அவங்க அம்மா ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க, என்னை போய் மதுரை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் கண் ஆப்ரேஷன், அரவிந்த் ஐயா ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்த தம்பின்னு கேட்குறாங்க. இவர் கூட்டிகிட்டு போகிறதுக்கு காசு இல்லை, அதனால் போகலாம் போகலான்னு சொல்லி தள்ளி வச்சுக்கிட்டே வர்றாரு. ஆக அம்மாவுக்கு கண்ணு வேணும்னு கேட்கலாமா அப்படின்னு இவருக்கு ஒரே குழப்பமாக போச்சு.
எந்த வரத்தை கேட்கறதுன்ட்டு. ஒரு வரம் தானே கேட்கணும், இது இப்போ மூணு டிமாண்ட் இப்போ இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சார். அவர் அப்போ அந்த திமிங்கலம் வந்து திருப்பி ஒரு ஆப்ஷன் கொடுத்துச்சு. உனக்கு ஒரு சலுகை தரேன், என்னன்னு, நீ வீட்டில் போய் உங்கள் மனைவி கிட்ட அம்மா கிட்ட நீங்கள் எல்லாம் சேர்ந்து யோஜனை பண்ணி நாளைக்கு வந்து சொல்லு, நாளைக்கு வந்து சொல்லு, சொன்னால் பரவாயில்ல, நான் நாளைக்கு வந்தாலும் நீ சொன்னாலும் அந்த வரத்தை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு thanks திமிங்கலம்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு வந்து அவர் ஒய்ஃபுக்கிட்ட அம்மா கிட்ட அப்பா கிட்ட எல்லாம் யோசனை பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி போனேன், திமிங்கலம் சொல்லியிருக்கு, பெரிய வரம் தரேன்னு சொல்லியிருக்கு, எனக்கு வந்து என்ன வரம் கேட்கறதுன்னு தெரியல, அதனால் உங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்குறேன், என்ன வரம் கேட்கலாம், இல்லை யோசனை சொல்லுங்கன்னு எல்லாம் யோசனை சொன்னாங்க. கடைசியில் அவர் வந்து அவராக ஒரு முடிவு எடுத்தார். அவர் எடுத்த முடிவுனால அவருக்கு மூணு டிமாண்ட் இருந்துச்சுல்ல. என்ன டிமாண்ட் இருந்துச்சு? குழந்தை இல்லைங்கிறது ஒன்று, குழந்தை வேணுங்கிறது ஒன்று, ரெண்டாவது அம்மா கண்ணு தெரியணும், வீடு வேணும். கரெக்ட், சூப்பராக நல்லா கேட்குறீங்களா கண்ணு, வாழ்த்துக்கள் கண்ணு. மூணு, அந்த மூணுக்கும் அதற்கு விடை கிடைக்கிற மாதிரி வரம் கேட்டார். ஒரே கேள்வியில் என்ன கேட்டிருப்பார்? அதில் மூணு தனித்தனியாக போகக்கூடாதுல்ல. ஆ? அவர் ஒரு கடைசியாக கேட்டார், ஒரே கேள்வி கேட்டார், அதில் இந்த மூணுக்கும் ஆன்சர் கிடைச்சி போச்சு. இப்போ இன்னைக்கு காலையில் தான் நான் யூடியூப்பில் ஒன்று பார்த்தேன். என்ன, ரெண்டு கேள்வி கேட்பேன், அதுக்கு ஒரே பதில், ஒரே வார்த்தையில் பதில் வரணும் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலான்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு யூடியூப்பில் காலையில் கேள்வி ரெண்டு பதில் ஒன்று. என்ன என்ன கேள்வின்னா, நீங்கள் எந்த ஊர், ஊர் கேட்டால் ஊருக்கு பதில் சொல்லணும்ல, அதே பதில் தான் அடுத்த கேள்வி. உங்கள் காலில் ஏன் காயப்பட்டிருக்கு, உங்கள் காலில் என்ன காயம், எப்படி ஆச்சுன்னு கேட்குறாரு. ரெண்டு கேள்வி ஆச்சா? ரெண்டு கேள்விக்கும் ஒரே பதில். செங்கல்பட்டு. நான் டீச்சர் சொல்லிட்டாங்கல்ல, இன்னைக்கு தான் பார்த்தேன் யூடியூப்ல. அந்த மாதிரி செங்கல்பட்டுங்கிறது ஊருக்கு வரா, என்ன ஊருன்னா செங்கல்பட்டு. எப்படி காலில் காயம் ஆகி போச்சுன்னா செங்கல்பட்டு காயம் ஆகி போயாச்சு. ஆக கேள்வி ரெண்டு பதில் ஒன்று. இந்த மாதிரி அவர் மூணு வரத்துக்கும் ஒரே கேள்வியில் கேட்டார். என்ன கேட்டாரான்னா, அதுதான் திங்கிங் கெப்பாசிட்டி. நம்ம வந்து யோசனை பண்ணணும், எப்படி என்ன அப்புறம் வரும், எப்படி இது மூணு கேள்விக்கு ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது, ஒரு கல்லில் மூணு மாங்காய் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல. கல் மாங்காய் மா கொத்தோட மாங்காய் தொங்குது, ஒரு கல்லை விட்டு அவனை கொத்தோட மாங்காய் கீழே விழணும். நம்ம கேள்வி அப்படி இருக்கணும். அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ நமக்கு பிள்ளை இல்லை, பிள்ளை வர வேணும். பிள்ளை வரணும்னாக்கா நம்ம ஒய்ஃபு மகிழ்ச்சி அடைவாங்க, அம்மாவும் மகிழ்ச்சி அடைவாங்க. சொந்த வீடு இருந்தால் எல்லோரும் மகிழ்ச்சி அடைவாங்க. அம்மாவுக்கு கண் தெரிஞ்சது அம்மாவுக்கு நம்ம பண்ண பெரிய உதவியாக இருக்கும். அவங்க ரொம்ப நேரமாக கேட்டுட்ருக்காங்க. என்ன பண்ணாரா இவர் வந்து கேட்டாராம், என்ன வரம் கேட்டாரான்னா, திமிங்கலத்துக்கிட்ட அடுத்த நாள் போய் என் வீட்டு மாடியில் இருந்து என் வீட்டு மாடியிலிருந்து என் பிள்ளை வாசலில் விளையாடுறத எங்கள் அம்மா பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னாராம். புரியுதா? எங்கள் வீட்டு மாடியிலேருந்து எங்கள் வீட்டு வாசலில் விளையாடுற என் பிள்ளைய எங்கள் அம்மா பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு என்ன ஆகுது?
அவங்க அம்மாக்கு கண்ணு சேரும், வீடு மாடி வீடு கிடைச்சிரும்.
பிள்ளை விளையாடணும்னாக்கா இவனுக்கு பிள்ளை வந்துடும். ஆக இதுதான் சாமர்த்தியமான, இதுதான் இதுக்கு தான் ஸ்டோரி டெல்லிங்க பிள்ளைங்களுக்கு மனசில் ஊட்டணுங்கிறது. நமக்காக ஒரு சிந்தனை வளரணும். ஒரு கதை சொல்கிறாங்கன்னா அந்த கதையில் ஒரு நீதி இருக்கணும். நம்ம உள்ளத்தில் அதை போய் பதிஞ்சு மனசில் ஆழ பதிஞ்சு நமக்கு ஏதாவது ஒரு கற்பனை திறனை வளர்க்கணும். இதுதான் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ். ஸ்கூலில் படிக்கிறோம், சயின்ஸ் படிக்கிறோம், மேத்ஸ் படிக்கிறோம், தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் பாடம் படிக்கிறோம், மார்க் வாங்குகிறோம், அடுத்த கிளாஸ் போகிறதுக்காக தான் மார்க்கு. ஆனால் இந்த மாதிரியான கற்பனை திறன், இந்த செஸ் கற்றுக்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் உங்கள் மனசை ஒருமுகப்படுத்தும், மனசை ஒருமுகப்படுத்தும், சிந்திக்கிற ஆற்றலை ஊட்டும். அதுதான் செஸ் சொல்லித்தர உங்களுக்கு சின்ன வயசில் சொல்லித்தரதெல்லாம் இந்த ஏழு வயசுக்குள்ளே, குறிப்பாக அதுவும் ஏழு வயசுக்குள்ளே உங்கள் மனசில் என்ன பதியுதோ அது மனசை விட்டு அழியவே அழியாது. பசுமரத்தில் ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஏழு வயசுக்குள்ளே உங்கள் மனசில் என்ன விழுதோ, என்ன விஷயம் உள்ளே போய் சேருதோ அது கடைசி காலம் வரைக்கும் உங்களுக்கு இருந்து உங்களை நல்ல வழியில் நடத்தி செல்லும். அதுக்காக தான் இந்த மாதிரியான ப்ரோக்ராம்லாம் நடத்துகிறோம். இந்த ஸ்டோரி டெல்லிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தெனாலிராமன் கதைகள் இருக்குது, பீர்பால் கதைகள் இருக்குது, என்ன அளவழியப்பா குழந்தைகளுக்கு கொஞ்சம் எழுதியிருக்கிறாரு, விக்ரமாதித்தன் கதைகள் இருக்குது. இதெல்லாம் இந்த லைப்ரரியில் இருக்க புக்கு பூரா சின்ன பிள்ளைங்களாம் நீங்கள் இந்த இப்போ மே மாதம் லீவ் விட்டுருவாங்க இல்லையா, எல்லோரும் லைப்ரரிக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கான புத்தகங்கள் எடுத்து தினம் ஒரு கதையை படிக்கணும், அப்படியே மனசில் வாங்கிக்கணும் நீங்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் கொண்டு கூட போகணும். இங்கே வந்திருக்க பெற்றோர்கள் எல்லோரும் குழந்தைய கொண்டு வந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ பரீட்சை நடக்கிறதுனால அது குறைஞ்சி கூட்டம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் அடுத்த வாரத்தில் வந்து மே ஏப்ரல் இருபத்தி ஒன்றாந்தேதியோட ஸ்கூல்லாம் முடிஞ்சிடுது. மே மாதம் ஃபுல்லாக நிறையா ஸ்ட்ரென்த் இருக்கும். இப்படி உட்காருங்க ஐயா, இப்படி முன்னால் உட்கார வைங்க. ஸ்டோரி டெல்லிங்க கதை ஆரம்பிச்சு உட்காருங்க. அந்த இப்போ வந்திருக்க டீச்சர் உங்களுக்கு கதை சொல்லுவாங்க, சரியா? எல்லாரும் டீச்சருக்கு ஒரு கைத்தட்டி வரவேற்பு சொல்லுங்கள்.